காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான அந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியமான ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்திகரமான மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலாவது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு அவர்களினுடைய ஜாதக ரீதியான சில கெடுதலான ஒரு தசாபுத்திகள் மூலமாக சில நன்மைகளை பெறாமலே இருந்திருப்பாங்க. ஏன்னா இந்த வருடம் மாதிரி கிரகங்களின் கோச்சார அமைப்புகள் எந்த வருடத்திலயுமே இல்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருந்தாலும் கூட இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு நிறைய நபர்களுக்கு அவர்களினுடைய தசாபுத்தியின் காரணமாக கிடைக்க வேண்டிய நன்மைகளும் கை நழுவி போகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். அதுல வேலை சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகள்லாம் அவர்களே சில இடத்துல ரிஜெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னடா அதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு வருந்தக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் எல்லாத்தையுமே தவற விட்ட ஒரு நபர்கள் தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களினுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வந்து பாத்தீங்கன்னா யாராலையுமே இது பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்லுன்றது இவர்களுக்கு இருக்கிற மாதிரி வேற யாருக்குமே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் மிகப்பெரிய ஒரு திறமை படைத்தவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல வசீகரம் அப்படின்றது இவர்களினுடைய அமைப்புல அதிகப்படியாக இருக்கும். மற்றவர்களை கவர்றதுல இவர்கள் மாதிரி வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இவர்களினுடைய பேச்சு, நடவடிக்கை, உடல் பாவனை இதெல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப வசீகரமிக்க ஒரு நபர்களாக தான் இந்த துலாம் ராசி நபர்கள் இருப்பாங்க. இந்த துலாம் ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். ராசிக்கு மூன்றாம் இடம்ன்றது உபஜயஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார். உங்களுடைய அஷ்டமாதிபதியும் கூட. இதனால இந்த காலகட்டத்துல இந்த டிசம்பர் மாதம் அதிகப்படியான கடனிலிருந்து நிவர்த்தி அடைவதற்குண்டான சில முயற்சிகளை இந்த துலாம் ராசி என்பர்கள் பெற போறாங்க. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா கடனை எப்படியாவது அடைச்சிடணும் அப்படின்ற ஒரு போராட்ட குணம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த வருடத்தோட இந்த கடனை முடிச்சுட்டு நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான ஒரு நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்களுக்கு பினான்சியல் சப்போர்ட் அப்படின்றது இந்த உடன் பிறந்தவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய ராசியிலேயே விரயஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் சஞ்சாரம் செய்து மீண்டும் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி போறார். இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களின் திறமை வெளிப்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல அந்த தெய்வ அனுகிரகம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உங்களுடைய குடும்ப உறவுகளை மிகப்பெரிய அளவுக்கு பொறாமைப்படக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருந்தீங்க. இப்போ இந்த குடும்ப உறவுகள் நல்ல மேன்மை அடையும் போது அவர்களுக்கு ஒரு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த துலாம் ராசி என்பர்கள் செயல்பட போறாங்க. எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதான் அந்த குடும்பம் நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்குமோ அதே ஒரு மாற்றத்தை இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த துலாம் ராசி என்பர்களினுடைய ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால வேலை ரீதியான பளுகள், அதாவது அதாவது வேலை ரீதியான சுமைகள் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. மாதம் ஆக ஆக எங்களுக்கு ஓய்வு இல்லாமல் நாங்க உழைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம் அதிகமாக இருக்கு. அதுலயும் கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாம் வேலை பார்க்கறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் அப்படின்றது ஒர்க்குன்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு அமைப்பாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா இவர்களால மட்டும்தான் எல்லா இடத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு திறமை இருக்கிறதுனால இந்த துலாம் ராசி என்பவர்கள் தான் இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல பெரிய அளவிற்கு ஆளுமை படைத்தவர்களாக இருப்பாங்க. பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறவர்கள் எல்லாருமே அந்த துலாம் ராசி என்பர்கள் தான். இதனால அந்த தலைமை அதிகாரியாக இருந்தும் கூட இவர்களினுடைய வேலை சுமை அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு ஒரு ஓய்வில்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. இது இன்னமும் தொடரும். இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்கு அந்த மாதிரியான சில நெருக்கடிகள் இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும். அது அதுல எந்த விதமான ஒரு குறைவும் இருக்காது. இந்த டிசம்பர் மாதத்துல இருந்தே உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாக மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த துலாம் ராசி என்பர்கள் காற்று ராசி. காற்று ராசி அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு பிரயாணங்கள் செய்யறதுதான் ரொம்ப பிடிக்கும். ஒரு இடத்துல சும்மா உட்கார முடியாது. ஒரு நாள் அம்மா வீட்டுல இருப்பாங்க, இன்னொரு நாள் மாமியார் வீடு, இன்னொரு நாள் கூட பிறந்தவங்க வீடு, இப்படி அந்த உறவுகளை தேடி அதிகப்படியாக பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். இது இல்லாத பட்சத்துல நாங்க வேலைக்கு போறோம் அப்படின்னா அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல அடிக்கடி வெளியூர் வெளிநாடு பயணம் இதெல்லாம் அடிக்கடி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான நிறைய முயற்சிகள் கிடைக்கும், வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு லோன் சம்பந்தப்பட்ட சில அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. அடுத்து சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில வெறுப்புகள் இருந்தாலும் இந்த மாதத்துல இருந்து அதிலிருந்து சில நிவாரணம் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் ரீதியான வாய்ப்புகளும், பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு வேலையை விட்டுட்டு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. துலாம் ராசி என்பர்கள் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்புகள், இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு அலைச்சலுக்கு உண்டான வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து ஒரு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்பை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும், ஸ்டூடெண்ட் சம்பந்தப்பட்ட விசால இருக்கக்கூடியவர்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் விசாலாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த மாதத்துல நீங்க கோச்சார நிலவரப்படி வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் சிவனினுடைய அம்சமான அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு பண்றது நல்லது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா சோமசுந்தரர். அந்த சோமசுந்தரர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த சிவனை வழிபாடு பண்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை நீங்க செவ்வாய் இல்லது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி முடியாத பட்சத்துல அந்த சிவனுடைய நாமங்களை சொல்லி பாராயணம் சொல்லி நீங்க வழிபாடு பண்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மதுரைக்கு போகணும், அங்க போய் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க மாசத்துல ரெண்டு தடவை போய் நீங்க தாராளமா வழிபாடு பண்ணலாம். ஒரு மினிமம் ஒரு டூ டைம்ஸ் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுடைய ஊருக்கு அருகில இருக்கக்கூடிய சிவன் கோயிலுல சிவனும் அந்த பார்வதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தியை நீங்க வழிபாடு பண்றது நல்லது. நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன், சோமஸ்கந்தரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதே மாதிரியான சில வழிபாடை இந்த துலாம் ராசி என்பர்களும் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில பண்ணுங்க. அந்த சிவனுடைய நாமத்தை சொல்லி பாராயணம் சொல்லி நீங்க வழிபாடு பண்ணும் போது உங்களுடைய நாபி கமலத்துல இருந்து அந்த சொற்கள் வெளியில வரும்போது உங்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான ஆற்றல் அப்படின்றது வெளியில போவதற்குண்டான ஒரு நேரமும், திருஷ்டி தோஷங்கள் உங்களை அண்டாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இந்த தெய்வ வழிபாடு துலாம் ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க மெசேஜ் அனுப்பலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.